வணக்கம் விளையாட்டு பிரியர்களே. IPL போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் நேற்றைய நாளில் 2 போட்டிகள் நடைபெற்றது. முதலாவது போட்டி ஜெய்ப்பூர் மைதானத்தில் நடைபெற்றது. ராஜஸ்தானை எதிர்த்தாடியது பஞ்சாப். முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் அணி 20 ஓவர்களில் 219 ஓட்டங்களை எடுத்தது. 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த நிலையில் அணி சார்பாக நெஹல் வதேரா 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 5 4 ஓட்டங்களும் 6 6 ஓட்டங்களும் இதில் உள்ளடக்க 37 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு அதிரடி காட்டியிருந்தார். ஸ்ரேயாஸ் ஐயர் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க சஷாங்க் சிங் 59 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 30 பந்துகளில் 3 6 ஓட்டங்களும் 5 4 ஓட்டங்களும் அடங்கியிருந்தது. அஸ்மதுல்லா ஒமர்சாய் 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 219 என்ற பெரிய இலக்கை எட்டி பிடித்தது இந்த பஞ்சாப் அணி. பந்துவீச்சில் துஷார் தேஷ்பாண்டே ராஜஸ்தான் சார்பாக 2 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். வரிந்து அசரங்க 33 ஓட்டங்களை கொடுத்திருந்தார். 3 ஓவர்களில் விக்கெட்டுகள் எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. இந்த போட்டியிலே 220 என்ற இலக்கோடு களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 209 ஓட்டங்களை எடுத்தது. வெறுமனே 10 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோற்று போனது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் 50 ஓட்டங்களை கடந்தார் 25 பந்துகளில். 14 வயது வீரர் வைபவ் சூரியவன்ஷி 15 பந்துகளில் 40 ஓட்டங்கள். இதிலே 4 4 ஓட்டங்களும் 4 6 ஓட்டங்களும் அடங்கியிருந்தது. சஞ்சு சாம்சன் 20 ஓட்டங்கள், ரேயான் பராக் 13 ஓட்டங்கள், துருவ் ஜுரேல் 53 ஓட்டங்கள், ஷிம்ரன் ஹெட்மேயர் 11 ஓட்டங்கள். வனிந்து அசரங்க இறுதியில் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழக்க போட்டி முடிவுக்கு வந்தது. பந்துவீச்சில் ஹர்ப்ரீத் பிரார் 3 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராகவும் அவரை தேர்வானதோடு சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றிருக்கிறது ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலே இப்போது பஞ்சாப் அணி. இந்த சாதனை மிகுந்த வெற்றியோடு இந்த முறை கிண்ணத்துக்கான அந்த எதிர்பார்ப்புகளை பஞ்சாப் அணி அதிகரித்திருக்கிறது. இது நேற்று நாளுக்கான முதலாவது போட்டி. நேற்று நாளுக்கான இரண்டாவது போட்டியில் டெல்லி மற்றும் குஜராத் அணிகள் மோதியிருந்தன. போட்டியிலே நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற குஜராத் அணியின் தலைவர் சுப்மன் கில் முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை டெல்லிக்கு வழங்கினார். டெல்லி அணி 20 ஓவர்களில் 199 ஓட்டங்களை எடுத்தது. 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி இறுதி வரை களத்தில் இருந்த KL ராகுல் 112 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 65 பந்துகளில் 14 4 ஓட்டங்களும் 4 6 ஓட்டங்களும் இதிலே அடங்கியிருந்தது. மிக அபாரமாக ஆடியிருந்தார் KL ராகுல். 20க்கு 20 போட்டிகளில் அவர் பெற்றுக்கொண்ட முக்கியமான சதமாக இந்த சதம் அமைந்தது. பந்துவீச்சை எடுத்துக்கொண்டால் குஜராத் சார்பாக அர்ஷாத் கான் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். 2 ஓவர்களில் 7 ஓட்டங்களுக்கு இருவர்களுக்கு ஓட்டங்கள் அதிகமாக பெறப்பட்டது. குஜராத் 200 என்ற இலக்கோடு களமிறங்கியது. இங்குதான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மிகச்சிறந்த இணைப்பாட்டத்தோடு சாய் சுதர்சனின் அதிரடி சதத்தோடு வாகை சூடியது குஜராத். எந்த விதமான விக்கெட் இழப்புமின்றி 200 என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணி சரியாக 19வது ஓவரில் போட்டியை முடிவுக்கு கொண்டு வந்தது. தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் 61 பந்துகளில் 108 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்தார். 12 4 ஓட்டங்களையும் 4 6 ஓட்டங்களையும் அவர் பெற்றுக் கொடுக்க சுப்மன் கில் 7 6 ஓட்டங்களையும் 3 4 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். 53 பந்துகளை எதிர்கொண்டு அவருடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை 93, உதிரிகளாக 4 ஓட்டங்கள் கிடைக்க ஒரு பந்து ஒரு மீதமாக இருக்கும் போதே இந்த போட்டியிலே குஜராத் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து இப்போது குஜராத் அணி தரவரிசையிலே முதலிடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. தரவரிசையிலே இப்போது குஜராத் 18 புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இருக்கிறது. ஆர்சிபி 17 புள்ளிகள், பஞ்சாபும் 17 புள்ளிகள். இப்போது முதல் 3 இடங்களில் இருக்கின்ற அணிகள் தங்களது பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்திவிட்டன. இப்போது 4ஆம் இடத்துக்குத்தான் போட்டி இருக்கிறது. 4ஆம் இடத்தில் வரப்போவது யார்? டெல்லிக்கு இன்னும் மீதமாக 2 போட்டிகள் இருக்கிறது. இரண்டிலும் வெற்றி பெற்றால் அவர்கள் 4ஆம் இடத்துக்கு முன்னேறலாம். அதே நேரம் மும்பைக்கும் 2 போட்டிகள் இருக்கிறது. அந்த 2 போட்டிகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் 2ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கு இன்னும் 3 போட்டிகள் இருக்கிறது. அந்த 3 போட்டிகளிலும் மிகச்சிறந்த ஓட்ட நிகர சராசரியின் அடிப்படையிலே வெற்றி பெற்றால் அவர்களுக்கும் வாய்ப்புள்ளதாக இப்போது தெரிகிறது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். இப்போதைக்கு குஜராத், ஆர்சிபி, பஞ்சாப் ஆகிய அணிகள் தங்களது வாய்ப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. குஜராத்துக்கு மீதமாக 2 போட்டிகள் இருக்கிறது. அந்த 2 போட்டிகளிலும் தோற்றாலும் கூட அவர்கள் பிளே ஆஃப் செல்வார்கள். ஆர்சிபிக்கும் இன்னும் 2 போட்டிகள் இருக்கிறது. அந்த 2 போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு போதுமானது. பஞ்சாபுக்கும் ஒரு போட்டியிலே வெற்றி பெற்றாலும் போதுமானது. இப்போது மும்பைக்கு தான் போட்டியாக இருக்க போகிறது. மும்பை பிளே ஆஃப் சுற்றுக்கு 4வது அணியாக செல்லுமா இல்லையா என்பதை காத்திருந்தே அறிய வேண்டும்.